சரி, இன்னும் மாடி அந்த மூணு இட்லியை திங்காம இருக்க? நான் அப்பவே வச்சேன், ஒரு மணி நேரமா தின்னுட்டு இருக்கா. என்னடி இது, தின்னு முடிடி சீக்கிரம். எம்மா சாப்பிடும் போது பேசாதம்மா, போமாங்கிட்டு. ஆ உனா இதை ஒண்ணு சொல்லிடுவா, சீக்கிரமா தின்னுட்டு எந்தி. சரி சரி. போன் அடிக்கி, இது யாரு இந்நேரத்துல? ஐயோ கடவுளே, சாப்பிடும் போதுதான் எல்லாம் வரும். சரி எடுத்து பேசுவோம் யாருன்னு. ஓ, நம்ம ஃப்ரெண்டு தான் ஃபோன் பண்ணியிருக்கா, மீனா. சரி சரி, என்னன்னு கேட்போம். ஆ ஹலோ, ஆ சொல்லு மீனா, என்னடி காலையிலே ஃபோன் பண்ணியிருக்க? எடி செல்வி, என்னடி செய்ற? ஆனா சாப்பிட்டுட்டு இருக்கேன், நீ என்ன செய்ற? டி நானே இன்னைக்கு ட்ரெஸ் எடுக்க போறேன்டி தீபாவளிக்கு. நீ ட்ரெஸ் எடுத்துட்டியா? இல்லடி, இன்னும் எடுக்கல. டி, இன்னும் ஒரு வாரம் தான் இருக்கு, என்னடி ட்ரெஸ் எடுக்கலன்னு சொல்ற? ஏன் உங்க அம்மா உனக்கு எடுத்து கொடுக்கலையா? இல்ல இல்ல, எங்க அம்மா எடுத்து தாரேன்னு தான் சொன்னாங்க. நாங்க தான் தீபாவளிக்கு ரெண்டு நாளைக்கு முன்னாடி போய் எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லி சொன்னோம். ஓ அப்படியா, சரி சரி. நான் இன்னைக்கு ட்ரெஸ் எடுக்க போறேன், நீ வாரியா என்னன்னு கேட்க தான் ஃபோன் பண்ணேன். சரி நான் வச்சிரேன்டி. ஆ சரி சரி. ச்சே, தீபாவளிக்கு எல்லாரும் ட்ரெஸ் எடுக்காங்க, இந்த அம்மா கிட்ட ட்ரெஸ் எடுக்க கூட்டிட்டு போங்கன்னு சொல்லி எத்தனை நாள் ஆகுது, ஒண்ணுமே சொல்ல மாட்டேங்காங்க. இன்னைக்கு எப்படியாச்சும் நம்ம போய் ட்ரெஸ் எடுத்தே ஆகணும். எம்மா எம்மா, இந்த வள்ளி ட்ரெஸ் தைக்க கொடுத்துட்டு வாங்கிட்டு போயிட்டா. காசை இன்னைக்கு தரேன் நாளைக்கு தரேன்னு சொல்லி இழுத்தடிச்சுக்கிட்டே இருக்கா. எப்பந்தான் காசை தருவான்னு தெரியல. இன்னைக்கு ஃபோன் பண்ணி அவகிட்ட கேட்டே ஆகணும். ரிங்கு போது ஃபோனை கட் பண்றா. வெளியூர்காரிகளுக்கு திமிர பாரு, தைக்க கொடுத்துட்டு ஒரு துட்டு கொடுக்காம கொள்ளாம ஓடிட்டாளுக. ஐயோ கடவுளை, இவளை போய் நான் இங்கே தான் தேட, இப்போ அவ வீட்டுக்கு தான் போய் கேட்கணும். நம்ம சட்டை நல்லா தைக்கலன்னா அது நொட்டை இது நொல்லம்பாளுக. இப்போ இவளுக துட்டை கொடுக்காம அப்படி இப்படின்னு ஓடிட்டாளுக. இவளெல்லாம் சும்மா விடவே கூடாது. ச்சே, ஆயிரம் ரூபாய்க்கு தச்சிட்டு ஒத்த ரூபா கூட கொடுக்காம போயிருக்கா. என்னத்த சொல்றது இவளை? அம்மா அம்மா, என்ன செல்வி சாப்பிட்டியா? அம்மா, நம்மளும் இன்னைக்கு தீபாவளிக்கு ட்ரெஸ் எடுக்க போவோமா? என் ஃப்ரெண்டு காலையிலே ஃபோன் பண்ணா, இந்த மாதிரி நாங்க தீபாவளிக்கு ட்ரெஸ் எடுக்க போறோம், நீ எடுத்துட்டியா என்னன்னு கேட்டாமா. எம்மா ரொம்ப கஷ்டமா இருக்குமா. எம்மா எனக்கு ஒரு ட்ரெஸ் எடுத்து கொடுங்கம்மா. செல்வி, அம்மா உனக்கு ஒரு சேலையில உனக்கு பட்டு பாவாடை மாதிரி நல்லா தச்சு வச்சிருக்கேன், சூப்பரா இருக்கும், அதை போட்டுக்கோ சரியா? அம்மா எனக்கு அதெல்லாம் வேண்டாம்மா. எம்மா கடைக்கு கூட்டிட்டு போய் வாங்கி கொடுங்கம்மா. எம்மா நீங்க தச்சு கொடுக்கறது வேண்டாம். சரி துட்டு ரெடி மரத்துலயா கைக்குது சொல்லு. நானும் நாலு காசுக்காண்டி எவ்வளோ கஷ்டப்பட்டு வேலை பார்க்குறேன்.
உனக்கு ஈஸியா இருந்துகிட்டு அங்க போகணும் இங்க போகணுமா? எங்கேயும் போக முடியாது. அதான் உனக்காண்டி புதுசா ஒன்று தச்சு வச்சிருக்கோம்ல, அதை எடுத்து போட்டுக்கோ.
எம்மா, என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் நல்ல புதுசு புதுசா ட்ரெஸ் போடுவாங்கம்மா. நீங்க வேற பழைய சேலையில தச்சு வச்சிருக்கேங்கிறீங்க. அது நல்லா இருக்குமோ நல்லா இருக்காதோ? எம்மா, அவளுக்கெல்லாம் கிண்டல் பண்ணுவாளுகம்மா.
செல்வி, குடும்ப கஷ்டத்தை பத்தி நீ கொஞ்சம் கூட யோசிக்கவே மாட்டீல. உங்க அப்பா என்ன வேலைக்கு போறாரு சொல்லு? என்னைக்கோ போறாரு. நானே கஷ்டப்பட்டு தச்சி, அதுவும் துட்டை ஒரு சிலர் கொடுக்காங்க, ஒரு சிலர் கொடுக்கவும் மாட்டிக்காங்க. ஒவ்வொருத்தர்கிட்டயா நாயா பையா கேட்டு கேட்டு வாங்க வேண்டியிருக்கு. எவ்வளவு கஷ்டத்துல இருக்கோம் தெரியுமா? கொஞ்சம் கூட பிள்ளைங்களுக்கு நம்ம கஷ்டம்னா என்னன்னு தெரிய மாட்டேங்கி.
எம்மா சரிம்மா, நீங்க தச்சு வச்சிருக்க ட்ரெஸ்ஸே நான் போட்டுக்கிறேன். நீங்க எதுவும் வருத்தப்படாதீங்க.
செல்விமா, உனக்கும் நான் எல்லா பிள்ளைங்களும் மாதிரி ட்ரெஸ் எடுத்து கொடுக்கணும்னு ஆசைதான். அப்பாவுக்கும் அம்மாவுக்கும் வருமானம் கொஞ்சமாக தானே வருது சொல்லு. எங்களால் எப்படி வாங்கி கொடுக்க முடியும்? ஏதோ என்னால் முடிஞ்சது உனக்கு ஒரு ட்ரெஸ்ஸை தச்சு வச்சிருக்கேன். அதுவும் பார்க்க நல்லா அழகாக தான் இருக்கும். அதை போட்டு பாரு, சரியா?
அம்மா, நீங்க வருத்தப்படாதீங்கம்மா. இனிமேல் நான் உங்ககிட்ட அது வேணும் இது வேணும்னு கேட்க மாட்டேன். அழாதீங்கம்மா.
எனக்கு எவ்வளோ வருத்தமாக இருக்கு தெரியுமா செல்வி? நானே பாரு, இன்னைக்கு கூட ஒருத்தவங்க ஆயிரம் ரூபா கொடுக்க வேண்டியிருக்கு. அந்த ஆயிரம் ரூபா கொடுத்தா கூட உனக்கு எங்கேயாச்சும் போய் ஒரு நல்ல ட்ரெஸ்ஸாக எடுத்து கொடுக்கலான்னு ஒரு ஆசை தான். இங்கே பாரு, காசை கொடுக்காம கொள்ளாம அவங்க வாட்ட போயிட்டாங்க. நான் இப்போ என்ன செய்வேன் சொல்லு?
எம்மா வருத்தப்படாதீங்கம்மா.
சரி சரி, நான் வருத்தப்படலாம் செய்யலை. சரி, நம்ம எப்படியாச்சும் உனக்கு ஒரு புது ட்ரெஸ் ஒன்று வாங்கி தாரேன், சரியா? காசு வரட்டும்.
அம்மா காசு வந்தாலும் பரவாயில்ல, எனக்கு ட்ரெஸ் எல்லாம் எதுவுமே வேண்டாம் சரியா? நீங்க தச்சு வச்சிருக்கிறதே நான் போட்டுக்கிறேன். அம்மா அழாதீங்கம்மா.
சரி செல்வி, அதெல்லாம் செய்யல. சரி, உனக்கு என்ன சாப்பிட ஏதாவது வேணுமா?
இல்லம்மா, இப்ப தானே இட்லி சாப்பிட்டேன். அம்மா உங்களுக்கு ஏதாச்சும் நான் உதவி பண்ணணுமே. அம்மா பாத்திரம் விளக்கட்டா, வீடு தூக்கட்டா, துணி துவைக்கட்டா?
அம்மா கொஞ்சம் அழுதா போதும், பிள்ளைங்க உடனே அதை செய்யட்டா இதை செய்யட்டான்னு சொல்லிடுவாங்க. அதெல்லாம் ஒன்றும் செய்ய வேண்டாம், நானே பாத்துக்கிறேன்.
அம்மா நீங்க சொல்லுங்கம்மா, நான் செய்யறேன்.
சரி, நீயே கேக்குற. சரி, ரைஸ் மில்க்கு போகணும். பலகாரம் சுடுறதுக்கு கொஞ்சம் மாவு தேவைப்படுது. சரி, போய் ரைஸ் மில்ல வேணா போய் அரைச்சிட்டு வா.
என்ன இது, வீட்டு வேலையை செய்ய சொல்லுவாங்கன்னு பார்த்தா வெளியில போய் ரைஸ் மில்ல போய் அரைச்சிட்டு வரணுமாம்ல. எம்மா வேற ஏதாவது வேலை இருந்தா சொல்லுங்கம்மா.
சரி சரி, வாயை பொளக்காத, வாயை மூடு. அதான் உங்க அண்ணங்காரன் இருக்காம்ல, அவன் போவான்.
நல்ல வேலை நம்ம தப்பிச்சிட்டோம்.
என்னாச்சு, அம்மா அம்மாவும் என்னமோ பேசிட்டு இருக்காங்க. எம்மா, எனக்கு காஃபி வேணுமா? எம்மா
அம்மா நம்ம அண்ணனே வந்துட்டாம்மா, அவன்கிட்டயே சொல்லுங்க.
என்ன சொல்லணும்? டேய் மவனே, ரைஸ் மில்க்கு போகணும், போய் மாவெல்லாம் திரிச்சிட்டு வாடா. இப்பதான் மனுஷன் தூங்கி எந்திரிச்சிருக்கான். எந்திரிச்ச உடனே ரைஸ் மில்க்கு போகணும், அங்க போகணும், இங்க போகணுமா? அதெல்லாம் போக முடியாது, நீங்க போங்க. என் அம்மாக்கு கால் வலிக்குதுடா, போயிட்டு வாடா.
ஆமாண்ணே, அம்மா ரொம்ப பாவம்னே, நீதானே அம்மாக்கு எல்லா வேலையும் செய்யணும்.
எம்மா எனக்கு இன்னைக்கு ஒரு நாள் தான் லீவ் விட்டுருக்காங்க, இன்னைக்கும் போய் அங்க போ இங்க போன்னு சொல்லிக்கிட்டு இருக்கீங்க. போங்கம்மா அங்கிட்டு. டேய் போயிட்டு வந்தாதான்டா தீபாவளிக்கு நாலஞ்சு பலகாரம் சுட்டு வைக்கலாம். டேய் போயிட்டு வாடா. அம்மா அப்பா போக சொல்லுங்கம்மா. டேய் அப்பா வேலை விஷயமா வெளியூருக்கு போயிருக்காருடா. நீ தான்டா ஆம்பளை பையனா இருந்து ரைஸ் மில்லுக்கு போய் எல்லாம் வாங்கிட்டு வந்து கொடுக்கணும். நீ போய் வாங்கிட்டு வாடா. ஆ, இதுக்கு மட்டும் நான் தேவை என்ன? வனசாக்கா வனசாக்கா,
யாரோ கூப்பிடுறாங்கம்மா.
ஆமா யாரா இருக்கும்? வா வள்ளி வா வா, உனக்கு தான் ஃபோன் பண்ணேன், நீ ஃபோன் எடுக்கவே இல்ல. அக்கா ஃபோன் என்கிட்ட இல்ல, என் மகா கிட்ட தான் இருந்துச்சு. அவ தான் சொன்னா அந்த மாதிரி வனசாத்தா ஃபோன் பண்ணாங்கம்மா அப்படின்னு நான் கட் பண்ணிட்டேன் அப்படின்னா. அவ தான் ஃபோனை கட் பண்ணிருக்கா. அப்படியாம்மா, சரிம்மா சரிம்மா. இது அந்த பிள்ளை தானே, இவ பேர் என்னமோ ரோசியா ஏதோ சொல்லுவாங்களே. ஓ நம்ம வீட்டுக்கு வந்திருக்கா. ஓய் ஹாய் ஹாய்.
என்னம்ல கூப்பிட்ட மாதிரி இருந்தது?
எடி உன்னைய கூப்பிடலடி. அக்கா உங்களுக்கு கொடுக்க வேண்டிய ஆயிரம் ரூபாய் கொண்டு வந்திருக்கேன். அக்கா கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு, சாரிக்கா.
எதுக்குமா அவசர அவசரமா கொண்டு வந்து கொடுக்க? நான் அதுக்காண்டிலாம் ஃபோன் பண்ணல, வேற எதுவும் சட்டை எதுவும் தைக்கணுமா என்னன்னு கேட்கறதுக்கு தான் ஃபோன் பண்ணேன். காசு தானே, எப்பனாலும் கொடுத்துக்கலாம். நீ ரெண்டு மூணு நாள் கழிச்சு கொடுத்தா கூட எனக்கு பிரச்சனை இல்ல. என்னக்கா இப்படி சொல்றீங்க? அப்படியாங்க, சரிக்கா. அப்ப ரெண்டு மூணு நாள் கழிச்சு நான் ஆயிரம் ரூபாய் கொண்டு வந்து தரேன்க்கா. நான் கூட நினைச்சேன் சரி நம்ம வனசாக்காக்கு காசுக்காண்டி தான் ஃபோன் பண்ணிருப்பாங்களோ என்னமோன்னு வந்தேன். சரி நீங்க ரெண்டு மூணு நாள் கழிச்சு வாங்கிக்கிறேங்கிறீங்கல்ல, நானும் தீபாவளிக்கு நிறைய ஜாமான் வாங்க வேண்டியிருக்கு, அதுக்கு இந்த காசு கரெக்டா இருக்கும். சரிக்கா நான் தீபாவளி முடிஞ்சு உங்களுக்கு கொடுக்கேன். ஆமாக்கா என்னமோ வரும்போது ரைஸ் மில்ல அதுதான் சவுண்ட் கேட்டுச்சு, என்னவா? அது ஒண்ணும் இல்ல, என் மகங்காரனை ரைஸ் மில்லுக்கு போன்னு சொல்லிக்கிட்டு இருக்கேன், போக மாட்டேங்க. சதீஷ் நல்ல பையன் இல்லக்கா, நேத்தா முந்தா நேத்தா எனக்கு கூட ஏதோ ஒண்ணு வேலை இருந்துச்சு, போக முடியல. வந்து அவன் தானே எல்லா வேலையும் பார்த்து கொடுத்தான். ஐயையோ இப்படி மாட்டி விட்டுட்டாங்களே. நான் வந்தது ரோசிக்காண்டி, இந்த ஆன்ட்டி நம்மள போட்டு கொடுத்துட்டாங்க. சதீஷ் நல்ல பையன்கா, எந்த வேலை சொன்னாலும் செய்வான். சரி சதீஷ், நானும் ரைஸ் மில்லுக்கு போய் மாவு அரைக்க வேண்டியிருக்கு. நீ உங்க அம்மாக்கு போய் அரைக்க போகும்போது எனக்கும் ரெண்டு வாளி இருக்கு, அதை கொண்டு போய் அரைச்சு கொடுத்துட்டு வா, சரியாப்பா? ஆ சரிங்க ஆன்ட்டி. படக்கு படக்கு நம்மளை பார்த்து திரும்புறாங்களே, திக்கு திக்குன்னு அடிக்குது. சரிக்கா நான் இப்போ ஜாமான் வாங்க வெளியில போறேன். ரோசியை வேணா கொஞ்ச நேரம் செல்வி கூட வேணா விளையாட விட்டுட்டு போறேன், நான் அப்புறமா வரேன்க்கா. ஆ சரி சரி. ரோசி நீங்க இரு, அம்மா அப்புறமா வந்து உன்னை கூட்டிட்டு போறேன். ஆ சரிம்மா. செல்வி நம்ம விளையாடலாமா? நீ போய் உட்காரு, நான் வாரேன்.
ஆ சரி செல்வி.
ஏண்டா டேய், அம்மா ஒரு வேலை செய்ய சொன்னா அங்க போக முடியாது இங்க போக முடியாதுன்னு டயலாக விட்டுட்டு இப்ப அடுத்த வீட்டுக்கு ஏத்த வீட்டுக்குன்னு வேலை செஞ்சு கொடுத்துட்டு இருக்க. என்ன உனக்கு எவ்வளவு திமிர் இருக்கும்?
நீ நவரு, அவங்கிட்ட நான் பேசுறேன்.
ஏன் சார், எத்தனை நாளா நீங்க அவங்களுக்கு வேலை பார்த்து கொடுத்துட்டு இருக்கீங்க?
அம்மா பாவமா, அந்த அத்தை ரொம்ப கஷ்டப்படுறாங்க, அதனாலதான் ஒரு உதவி பண்ணேன்.
ஓ, அவங்க பாவம். அப்போ உங்க அம்மா யாரு?
ஏம்மா, ரைஸ் மில்க்கு தானே போகணும், கொடுங்கம்மா, நான் போய் அரைச்சிட்டு வந்துடுறேன்.
சும்மா விடாதீங்க.
இவ வர எரியிற நெருப்புல எண்ணெய வர ஊத்துறா.